ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் டைம்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். பத்தாம் தேதி அன்னைக்கு வருது. ஒன்பதாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ், இது என்னோட விவரம், என்ன மாதிரி ப்ரொசீஜர் எல்லாமே தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியலனா ஏற்கனவே நிறைய வீடியோக்கெல்லாம் கொடுத்துருக்கோம். பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே ஒரு தெளிவான ஐடியாவுக்கு வந்து நீங்கள் வர முடியும். சரிங்களா? இதில் நீங்கள் பெயர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இதிலே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்போ தான் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். என்ன ஏதுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பெயர்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதே போல் அனுப்புகிறவங்க எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பேர் கம்பல்சரி வந்து மென்ஷன் பண்ணணும். அதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இந்த இன்ஃபர்மேஷனுங்கிறது ரொம்பவுமே பயனுள்ள இன்ஃபர்மேஷன். ஒரு ஒரு பிரதோஷத்துலையும் பார்த்தீங்கன்னா sivan வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததோ, பிரதோஷ வழிபாடு எந்த அளவுக்கு நீங்கள் முக்கியமாக பண்ணுறீங்களோ அதற்கு ஈக்குவலான பல விஷயங்கள் வந்து நம்மளோட வீடியோவில் நான் கொடுத்துட்டே இருக்கேன். இந்த பதிவுலையும் பார்த்தீங்கன்னா இது சூப்பரான ஒரு பதிவுன்னு சொல்லலாம். இவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களுக்கு ஒரு வெற்றியாக அமைவதற்கு இவங்க ஒரு காரணமாக இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒருத்தங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க இவங்க. அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ஹலோ மேம், ராஜ் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் புண்ணியத்தில் நான் போன வாட்டி சொல்லியிருந்தேன், எனக்கு வயிறு ரொம்ப சரியில்லை. அது வந்து நான் ஒரே வாட்டி தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். சொல்லிவிட்டு உங்கள் யாகத்தில் சொ என்னோடய பேர் கொடுத்துருந்தேன். நீங்களும் ப்ரே பண்ணியிருக்கிறீங்க. நல்லது. எனக்கு அது சுமார் ஆயிடுச்சு, நல்லா ஆயிடுச்சுங்க மேடம். இப்போது சரியாயிடுச்சுங்க மேடம். ரொம்ப நன்றிங்க மேடம். வராகி அம்மா உங்களுக்கு ஆசீர்வதிக்கட்டும், என்னையும் ஆசீர்வதிக்கட்டும். ரொம்ப நன்றிங்க மேடம். இப்போ எனக்கு ஒரு இன்னொரு பிரச்சனைங்க. உங்ககிட்ட எந்த பிரச்சனை சொன்னாலும் சரியாயிடுதுங்க மேடம். அது வராகியோட அருள், உங்கள் அருள் எனக்கு தெரியாது. நீங்கள் நீங்கள் நல்லா இருக்கணும். உங்கள் உங்கள் ஹஸ்பண்டு, உங்கள் குழந்தைங்களோட நீங்கள் நல்லா இருக்கணும் மேடம்.
நன்றி சகோதரி, பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும்னு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். இது வந்துட்டு அந்த அம்மாவுக்கு வயிற்றுல பிரச்சனை, அதனால் அவங்க கொடுத்துருந்தாங்க. நல்லபடியாக சரியாயிடுச்சு. இப்போ அடுத்தது வந்துட்டு அவங்க ஒரு ஐம்பதாயிரம் வெளியில் பணம் ஏமாந்துருக்காங்க. அது வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி அடுத்த விஷயத்துக்கும் அவங்க சொல்லியிருந்தாங்க. கடவுள் அருளால் வராகியோட ஆசீர்வாதத்தால் நம்பிக்கையோடு நீங்கள் வராகிட்ட கேட்குற எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக நடக்குங்க. வராகிக்கு நன்றிங்களை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்றைக்கி வந்து பிரதோஷம் இருக்குது. பிரதோஷத்தில் ஏற்கனவே நம்ம நிறைய பதிவுகள் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம செய்ய போகிற வழிபாடு வந்துட்டு இந்த பிரதோஷத்தன்னைக்கு செய்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். பிரதோஷம் விட்டவங்க செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் வந்து இந்த வழிபாடு வந்து நீங்கள் செய்யலாம்.
இதில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சிவபெருமான் ஊதி பிறந்தது. அதாவது சிவபெருமான் வாயால் ஊதி இவங்க வந்து உருவானாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு தீப்பிழம்பாக வந்து உருவானாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. சிவபெருமான் இவங்களை ஊதி உருவாக்குனனால அந்த வெப்பம் தாங்க முடியாமல் சிவபெருமானே வந்துட்டு அந்த வெப்பம் தணிக்க கங்கையில் உட்கார்ந்ததாக சில வரலாறுகளும் இருக்குது. அதே போல் இவங்க ஒரு தீப்பிழம்பாக இருப்பாங்களாம். எப்போவுமே இவங்க உடம்பு வந்து சூடாக இருக்கும், தீப்பிழம்பாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இவங்க கிட்ட இவங்களை குளிர்விக்கிற மாதிரியான விஷயங்களை வச்சு நம்ம கேட்கும் போது மனம் குளிர்ந்து நம்ம கேட்குற விஷயத்த வந்து செய்வாங்க. நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி நடந்திருக்கு. இவங்களுக்குன்னு தனியாக கோவில்கள் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரக்ஷியை வந்து வழிபடுறதுக்கு என்ன மாதிரியான ஒரு மெத்தட், ரக்ஷியை வந்து வழிபடுறதுன்னா நீங்கள் தீப ஒளியில தான் இவங்களை வழிபாடு பண்ண முடியும். இவங்களுக்கு ஃபோட்டோவோ விக்கிரகமோ வந்து கிடையாது. ஸோ தீப ஒளியில தான் இவங்களை நீங்கள் வழிபாடு பண்ணணும். ஏன்னா sivan வாயால் ஊதி பிறந்தனால அவங்க ஒரு தீப ஒளியாக தான், வெறும் தீப்பிழம்பாக தான் வந்தாங்க. அதனால் இவங்களை வந்துட்டு தீப ஒளியாக வழிபடுறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயங்க. இவங்களை வந்துட்டு பிரதோஷ காலத்தில் கும்பிட்றதுங்கிறது ஒரு சிறப்பு. ஏன்னா பிரதோஷ காலத்தில் இவங்க உருவானனால ஃபோர் தேர்ட்டி டு சிக்ஸ் பிரதோஷம் எப்போல்லாம் வருதோ அந்த நேரத்தில் வந்து உங்க நீங்கள் கும்பிடலாம். அப்படி விட்டவங்க பிரதோஷத்தன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்குள்ளேயாச்சும் இவங்களை நீங்கள் வழிபாடு வந்து பண்ணலாம். சரிங்களா? அதையும் விட்டவங்க நான் சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில இந்த ரக்ஷி வழிபாடு நீங்கள் பண்ணலாம். சித்தர்கள் குறிப்பில் இவங்களை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த விஷயம் கேட்டாலும் உடனுக்குடனே பதில் கிடைக்கும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த ரக்ஷி வழிபாடுக்கு இருக்குன்னு நம்மளோட வராகமூர்த்தி சித்தரை அவங்களோட சித்தர்கள் குறிப்பிலேருந்து பல இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களை வந்து நம்பிக்கையோட வழிபட்டு நீங்கள் என்ன கேட்டாலும் உடனுக்குடனே பதில் தெரியுங்க. இப்போ இவங்களை கும்பிட்றதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இவங்களை கும்பிடும் போது நீங்கள் நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைம் வந்து ஆயிருக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயங்களும் இல்லாமல் தான் இவங்களை கும்பிடணும். அதே போல் இவங்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சாலும் வெள்ளை நிறத்தில் செய்யணும். ஒரு பிரசாதம் வைக்கிறீங்களா, வெள்ளை நிறத்தில் வைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் தயிர் சாதம், வெண்பொங்கல், வெள்ளை சாப்பாடு இருக்கு இல்லைங்களா, நெய் சாதம் வைக்கலாம், வெறும் பால் சாதம் வைக்கலாம். இந்த மாதிரி வெள்ளை நிற உணவுப் பொருட்களை இவங்களுக்கு பிரசாதமாக நீங்கள் வைக்கணும். ஏன்னா இவங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷமான, ரொம்ப ஒரு சூடான ஒரு தெய்வம்னு சொல்லலாம். நெருப்பு குளத்துல இருக்கிறவங்க. அவங்கள வந்து மனசு குளிர்ற மாதிரி நம்ம செய்கிற ஒரு ஒரு விஷயங்களும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி அவங்கள குளிர்விச்சு நம்ம கேட்கும்போது நம்ம என்ன கேட்டாலும் வந்து செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி பால் வந்து பிரசாதமாக இவங்களுக்கு வைக்கலாம். ஒரு டம்ளர் பால், நீங்கள் தயிர் சாதம் சாப்பாடு, வெறும் சாப்பாடு நீங்கள் வடித்து சுட சுட அந்த சூடாக இருக்க சாப்பாடை அப்படியே கொதிக்க கொதிக்க இவங்களுக்கு வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்யறதுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் அந்த மாதிரி கூட செய்யலாம். பால் இருக்கு இல்லைங்களா, ஒரு டம்ளர் பால், காய்ச்சாத பால், அந்த காய்ச்சாத பாலை வந்து நீங்கள் பிரசாதமாக வைக்கலாம். கல்கண்டு பிரசாதமாக வைக்கலாம். இதெல்லாம் வெள்ளை நிற பொருட்கள், சரிங்களா? அதனால் கல்கண்டு வந்து நீங்கள் பிரசாதமாக வைக்கலாம். இவங்களுக்கு பூக்களாக வைக்கிறதுனா மல்லிகைப்பூ வைங்க. மல்லிகைப்பூ இவங்க சந்நிதியில் பார்த்தீங்கன்னா இவங்களை சுற்றி மல்லிகைப்பூ ஒரு தீபம் வச்சு அதை சுற்றி மல்லிகைப்பூ அத்தனை வச்சுருப்பாங்க.
இந்த மல்லிகைப்பூ வச்சு நம்ம கேட்கறதுனால கூட நம்ம என்ன கேட்டாலும் தருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு தேவை வெள்ளை நிற பொருட்கள். இவங்கக்கிட்ட இவங்களோட அனுகிரகத்தை நீங்கள் வாங்கணும், உங்களுக்கு எந்த விஷயம் கேட்டாலும் நடக்கணும்னா வெள்ளை நிற பொருட்களை இவங்க கண்ணு முன்னாடி வச்சாலே போதும், மனம் குளிர்ந்து செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி. இவங்களுக்கு நீங்கள் விளக்கு வைக்கும் போது போடுற திரி கூட வெள்ளை நிறத்தில் தான் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வழிபாடு நீங்கள் செஞ்சு என்ன விஷயம் கேட்டாலும் நடக்கும். குழந்தை இல்லாதவங்க, கணவன் மனைவி பிரச்சனையில் இருக்கவங்க, நீண்ட நாட்களாக பல வருஷ போராட்டமாக இருக்குன்னுலாம் சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி பல வருஷ போராட்டங்கள் இவங்ககிட்ட கொண்டு போய் இவங்க காலடியில் நீங்கள் வைக்கும் போது அது ஒன்றுமே இல்லாமல் ஆயிடும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த ரக்ஷி வழிபாட்டுக்கு வந்து இருக்குங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு காடு தான் இவங்க. சரிங்களா? அதனால் நம்பிக்கையோட இந்த விஷயத்தை வந்து நீங்கள் செய்யணும். இவங்களை நீங்கள் ஒரு தடவை வழிபாடு பண்ணாலே உங்களுக்கு அதோட பவர் என்னங்கிறது காமிச்சிருவாங்க. அவங்களோட பவரை கண்டிப்பாக காமிச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு பயங்கரமான ஒரு சுவாமி தான் இவங்க. இவங்களை வந்து தொடர்ந்து நீங்கள் வழிபாடு பண்ணலாம் ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும். ஏன்னா அவங்க அவதரித்த நேரம்னு சொல்லக்கூடிய அந்த பிரதோஷ காலத்தில் நீங்கள் செய்யும் போது இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் இதை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒன்றா காலையில் நேரத்தில் எந்திரிச்சோன்னே நீங்கள் இந்த வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா மாலை நேரம் ஒரு ஆறு மணிக்கு மேலே இவங்களை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது பல கேள்விகளுக்கு விடை தெரியாத பல விஷயங்களுக்கு இவங்க ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருவாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு காடு தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, sivan ஐ கும்பிட்டா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பிளஸ்ஸிங்ஸ் கிடைக்குதோ, sivan ஐ கும்பிட்டா எந்த அளவுக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குதோ, அதே ஆசீர்வாதம் அதே பிளஸ்ஸிங்ஸ் இந்த ரக்ஷியை கும்பிட்றதுனால கிடைக்குது. ஏன்னா அவர் மூலமாக வந்தவங்க, அவரோட அதே பிளஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு இவங்களை வழிபடுறது மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப சீக்கிரம் இவங்களோட வேகம்ங்கிறது இவங்களோட ஆக்ரோஷங்கிறது ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் எதிரிகள் தொல்லை, மனசில் நிம்மதியே இல்லை, ஒரு நிம்மதியே இல்லாமல் இருக்கிறோம், காசு பணம் எல்லாமே இருக்குது, ஆனால் மனசில் நிம்மதியே இல்லை, இப்படிலாம் சொல்லுவீங்க இல்லையா? அதுவும் சுற்றி இருக்கிற எனிமீஸ் தொல்லை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகள், ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கையை வந்துட்டு எப்படியாவது கீழே விழுந்துராதா, இவங்களுக்கு ஒரு கெட்டது நடந்துராதான்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் வந்து இது பயங்கரமான ஒரு பதிலாக இருக்கும் இவங்களை நீங்கள் வழிபாடு பண்ணுறதுங்கிறது. இவங்களை நீங்கள் கும்பிட ஆரம்பித்தாலே அவங்கெல்லாம் உங்கள் லைஃப்லேருந்து எப்படி விலகி போவாங்கன்னே தெரியாது. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்து இவங்களை கும்பிட்றதுல வந்து நடக்கும். அதனால் இவங்களை நம்பிக்கையோட கும்பிடுங்க. இந்த பிரசாதம் இவங்களுக்கு வச்சு நீங்கள் கும்பிட்ற பிரசாதம் எல்லாம் வீட்டில் இருக்கவங்களே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? வழிபாடு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்லாம், அல்லது வாயிலா ஜீவன்களுக்கு வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த ரக்ஷிக்குன்னு வழிபாடு பண்ணுறதா இருந்தால் புதிய ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த விளக்கை இவங்களுக்கு மட்டுமே பயன்படுத்துகிற மாதிரி இருக்கணும். அதனால தனியாக வச்சுக்கோங்க. ஒரு ஒரு வாட்டியும் இவங்க வழிபாடு பண்ணும்போது அந்த விளக்கை எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். சரிங்களா? இப்படி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.